Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம வந்து பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி. இப்ப வந்து நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ வந்து நம்ம வீடியோ வரும், அதை கண்டினியூவா பாருங்க. இப்ப நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுள்காரகன், கர்மக்காரகன் சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் அவர் பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா 3வது மாசம் 29ஆம் தேதி கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியானார். இப்ப மீன ராசியிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரமாகிறார். அவர் வக்ரமாகக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனி மாசம் 29ஆம் தேதி, அதாவது 13/7/2025 அன்னைக்கு வந்து வக்ரம் ஆரம்பிச்சு வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐப்பசி மாதம், அதாவது வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாள் வந்து ஐப்பசி மாசம் 12ஆம் தேதி 28/11/2025 தான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த இடைப்பட்ட காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4-4.5 மாசம் பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரத்திலேயே இருக்கார். ஒரு கிரகம் வந்து நார்மலா இருந்தா நமக்கு என்ன பலனை தருமோ அதே பலனை வக்ரமாகக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்கும், இந்த விஷயத்த நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். இப்ப இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா 9 கிரகங்கள். இந்த 9 கிரகத்திலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது அப்படிங்கிறது நிழல் கிரகம் அப்படின்னு சொல்றோம். இதுல அசுப கிரகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடியது இந்த சனி பகவானும் கூட. எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கிரகத்தை வந்து பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அவர் வக்ரம் ஆனா என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயம் இந்த 12 ராசிக்குமே நம்ம விரிவா பார்க்கலாம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஜாக்பாட்டான ஒரு நேரம். இது வரைக்கும் பட்ட கஷ்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை ஒரு சிலருக்கு. இந்த மகர ராசியை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சூழ்நிலை 3ஆம் இடத்துல போய் வக்ரமாகிறார் மீன வீட்டுல. இந்த சனியினுடைய தாக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம திருக்கணித பிரகாரம் சனி பகவான் 29ஆம் தேதி 3வது மாசம் 2025 பெயர்ச்சி ஆயிட்டார். வாக்கிய பிரகாரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 2026 தான் பெயர்ச்சி ஆகிறார்.
உங்களுக்கே அந்த ஒரு விஷயம் தெரியும். அதாவது சனியினுடைய பெயர்ச்சி நமக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, நம்மளுடைய சூழ்நிலைகள் மாறி இருக்கா, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய தாக்கத்துல சனி தசையோ சனி புத்தியோ இல்லை ஏழரை சனி காலமோ இது ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பாடத்தை உணர்த்தக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பா மாறிடும். இது வரைக்கும் ஒரு பொறுப்பு இல்லாம இருந்த ஒரு மனிதர் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா பொறுப்பா செயல்படலை அப்படின்னா அவன் வாழ்க்கையில சகலத்தையும் தோத்துருவான். அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தும். 80% வந்து பாத்தீங்க அப்படின்னா கர்ம வினைக்கு உள்பட்டுத்தே நடக்கும். நீங்க என்ன சூழ்நிலையில இருந்தாலும் சரி உங்களுடைய கர்ம வினைக்கு உள்பட்டு நடக்கும். பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் வந்து பாருங்க, நான் பெரிய லாஸ் ஆயிட்டேன், இன்னைக்கு ஜீரோ லெவல்ல இருக்கேன் அப்படி சொன்னவங்களும் உண்டு. ஜீரோ லெவல்ல இருந்தவங்க பெரிய கோடீஸ்வரன் ஆனவங்களும் உண்டு. அவரவருடைய கர்ம வினைக்கு உள்பட்டு எல்லா விஷயமும் நடந்தே தீரும். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான். உங்களுடைய லக்னமா இருக்கட்டும், ராசியா இருக்கட்டும், ராசிநாதன் நல்லா இருக்கட்டும், நல்லா ஸ்ட்ராங்கா உங்களுடைய ராசிநாதன் வந்து சிறப்பா இருக்கு அப்படின்னா அதுல எந்த ஒரு குறைபாடும் வராது. ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அடிச்சு தூக்கிட்டு வந்துருவீங்க. இப்ப சுப கிரகங்கள், லக்னாதிபதியோட சுப கிரகங்களுடைய இணைவு வருதுன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது, குருவோட சேர்ந்து இருக்கிறது, இல்ல சுக்கிரனை வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பாக்குறது, லக்னாதிபதியை பாக்குறது, இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு தசாபுத்தியில சல்லுன்னு தூக்கி விட்டு போயிடும். ஆறாம் வீட்டு அதிபதி 8ல போய் தசாபுத்தி நடத்துறது, இது எல்லாமே வந்து பாருங்க கண்டிப்பாக அது ஒரு விபரீத ராஜயோகமா கொண்டு வந்துடும். ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2-3 வகையில ஏதோ ஒரு வகையில வருமானங்கள் வரும். அப்படியெல்லாம் ஒரு வகையில கொண்டாந்து விடும். ஆனா நேரம் சரியில்லை, நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி சரியா இல்லை, ஏழரை சனி காலம், நீ இதை அனுபவிக்க கர்ம வினைக்கு உள்பட்டு பிறந்திருக்க அப்படின்னா அந்த நேரத்துல ஒரு பாடம் புகட்டாம இருக்கவே இருக்காது. அப்ப எப்படி இருக்கும்? இதை பொறுத்தளவுக்கு இந்த மகர ராசிக்கு படாத பாடுபட்டு தட்டு தட்டு மாதிரி இன்னைக்கு ஓரளவுக்கு ஒரு ஜாப்ல இருக்க அளவுக்கு வந்துருவீங்க. ஒரு வேலையே வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா தான் இருக்கும் உங்களுக்குமே. ஆமா, அதையும் தாண்டி இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசி அப்படின்னாலே ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து இவ்வளவு நாள் நீசம் பெற்று இருந்தார், அதுல வக்ரம் பெற்றும் இருந்தார். உங்களுக்கு 4க்கும் 11க்குள் அதிபதி. உங்களுடைய அம்மாவுடைய உடல் நல குறைபாடுகள், வீட்டுல சம்பந்தமான பிரச்சனைகள், வண்டி வாகனத்துல பிரச்சனைகள், கண்டிப்பா ஒரு வேலைங்கிறது வச்சுக்கிட்டே இருந்திருக்கும். ஒரு வண்டி நான் வச்சிருக்கேன் அப்படின்னாக்க, வாகனம் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரும் செலவுல கொண்டே விட்டுறோம். ஆனா அதுக்கான பணமும் கிடைச்சிரும். கடன் கேட்டிருந்தேன், கடனாலும் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு இது வந்துடும். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாமே ஏற்பட்டிருக்கும் கண்டிப்பா இந்த மகர ராசி. சனியினுடைய தாக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி கெட்டவர், பாவி, கொடூர பாவி, இதெல்லாம் நம்ம சொல்றோம். எல்லாருக்கும் அவர் கெட்டவர் கிடையாது.
நம்மளுடைய வாழ்க்கையில நீ வந்து இப்படித்தான் இதைத்தான் அனுபவிக்கணும்னு ஒரு உணர்வை உணர்த்தக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். அவரை தான் கர்மக்காரகன். கர்மம்ங்கிறது முன் ஜென்ம பிறப்பு என்னங்கிறது நமக்கு தெரியாதுல்ல. நான் இந்த ஜென்மத்துல இப்ப நம்ம என்ன பிறப்பு எடுத்திருக்கோமோ அந்த பிறப்பை வந்து நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி அதை வழி நடத்தக்கூடிய ஒரு காரகம் அப்படின்னா இந்த கர்மக்காரகன் தான். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல நிலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நடந்தே தீரும். இதுல எந்த குறைபாடுமே வராது. ஆமா, இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரு ஆனி மாசம் 29ஆம் தேதி அந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 13/7/2025 பெயர்ச்சி ஆகி அவரு வக்ர நிவர்த்திக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாசம், 4.5 மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரத்துல தான் இருக்காரு. அந்த வக்ரகதி காலம் அப்படிங்கிறது 4.5 மாசத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்றாம் இடங்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் தடைபட வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி உங்களுடைய சகோதர ஸ்தானம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள்ல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். பண வரவு செலவா இருந்தாலும் சரி, இல்லை பேச்சுவார்த்தைகளா இருந்தாலும் சரி, இதெல்லாமே ஒரு நிதானத்தோட செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் சொல்றோம் அப்படின்னா உங்களுடைய ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்வை இருக்கு, வருமானமெல்லாம் வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குறைபாடு இருந்தாலும் அதுவும் சரியாகும். இதெல்லாம் தாண்டி சகோதர ஸ்தானத்துல மட்டும் ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனத்தோட செயல்படுங்க. உங்களுடைய குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 3க்கும் 12க்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்துல வந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. ஃபர்ஸ்ட் இந்த 10ஆம் இடத்தை பார்த்துட்டு 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 2 அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம். கல்வி அப்படிங்கிறது குழந்தைகள்லாம் பாருங்க, படிப்புல மந்தமான சூழ்நிலை இருந்துச்சுன்னா அந்த கும்பராசிக்கு வந்து இன்னைக்கு பாத சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சனியினுடைய தாக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழரை சனி, ஜென்மச்சனி, பாத சனி. அப்ப இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கும்பராசிக்கு வந்து பாத சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 25% சனியினுடைய தாக்கத்துல இருக்கு. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்ப்பதினால் குரு பார்க்க கோடி நன்மை. 6ஆம் இடத்துல இருந்து பாக்குறாரு. நீங்க கடை வாங்கி வீடு கட்டுங்க, லோன் பண்ணுங்க, படிக்க வைங்க, இது எல்லாமே நல்லதா மாறும். அதுல எந்த குறைபாடும் வராது. உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. 10ல குரு இருந்தா பதவியும் பறிபோகும்னு சொல்லுவோம். ஆனா 10ஆம் இடத்தை குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப கும்பராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் 100% இருந்த ஒரு விஷயம்லாம் தாண்டி இன்னைக்கு 25% இருந்தாலும் உங்களுடைய தொழில்ல முன்னேற்றம் கண்டிப்பா வந்து பாருங்க கண்டிப்பா இருக்கும். இந்த தொழில் இது வரைக்கும் ஒரு சரியான வகையில அமையலை அப்படின்னா இனிமேல் உங்க ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாக வாய்ப்பு உண்டு. இந்த 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால 12ஆம் இடத்தை பார்க்கறாரு. கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் யாரா இருந்தாலும் கிளம்பிருங்க. குரு பார்க்க கோடி நன்மை. வெளியூர்ல சம்பளம் கிடைக்கல, பதவி உயர்வு கிடைக்கல, இதெல்லாம் சொல்லுவாங்க பாருங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல மாற்றம் தான் இருக்கும். அதுல எந்த குறைபாடும் இருக்காது. மகர ராசி நேயர்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னா இந்த காலகட்டம் தான். கண்டிப்பாக ஒரு நல்ல காலகட்டமே இது. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 5ல வந்து சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்துல இருக்காரு. 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், ஆழ்மன எண்ணங்கள், காதல் திருமணத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாருக்குமே அது வெற்றி அடையும். அது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சாதகமாகவே இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து கேது பகவான் வந்து 8ல இருக்காரு. 8ல கேது இருக்கிறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அசுபஸ்தானத்துல அசுப கிரகம் இருக்கிறது ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லி சொல்லுவோம். மைனஸ் மைனஸ்ன்னு சேர்ந்தா ப்ளஸ் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது அப்படிங்கிறது ஒரு ஆயுள் காரகன். ஆயுளோட சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் ஸ்தானத்துல செவ்வாயும் கேது இருக்கிறதுனால ஏதாவது ஒரு சில வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இது எல்லாமே கொஞ்சம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனம் தேவை அதுக்கு. இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்மத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 8ஆம் இடமான சிம்ம வீட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கமும் இருக்கு. ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 30 வயசுக்குள்ள சனியினுடைய தாக்கம் ஒரு வாட்டி வந்துடும். 60 வயசுக்குள்ள ரெண்டாவது சுத்து வந்துடும். 90 வயசுக்குள்ள மூணாவது சுத்துமே வந்துடும். அப்ப இந்த 3 சுத்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மங்கு சனி, பொங்கு சனி, நீசம் பெற்ற சனின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த சனியினுடைய தாக்கம் இந்த 3 வாட்டி வரையிலையும் பாருங்க. ஃபர்ஸ்ட் வர்றது வந்து மங்கு சனி கஷ்ட சூழ்நிலையை கொடுக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொங்கு சனி. இந்த பொங்கு சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 30 வயசுக்கு மேற்பட்டு வர்றதுனால 60 வயசுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில ஒரு செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமே அந்த 30ல இருந்து 60க்குள்ள. அந்த 30ல இருந்து 60க்குள்ள அந்த 30 வருஷத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலைமைக்கு போறதா இருந்தாலும் சரி, லோ லெவல் ஆகிறதா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலுமே இந்த 30 வருஷத்துல பாருங்க ஒரு மாற்றம் தெரிஞ்சே ஆகும். திருமணத்துல இருந்து, வேலை வாய்ப்புல இருந்து, வீடு கட்டுறதுல இருந்து, வண்டி வாகனங்கள் வாங்குறதுல இருந்து எல்லாருக்குமே இந்த 30 வயசுக்குள்ள நல்ல ஒரு அமைப்பு வந்துடும். அது இயற்கையான ஒரு விஷயம். ஏன்னா 30 வயசுக்கு மேல சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவேன் அவன். எந்த பிரச்சனையா இருந்தாலும் சால்வ் பண்றது கத்துக்குவேன். இதுதான் அதுல ஒரு மெயினான மேட்ரு. அதனால அதை பொங்கு சனின்னு நம்ம சொல்லி சொல்றோம். இந்த பொங்கு சனி ஒரு சிலருக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு பரிகார ஸ்தலம் அப்படின்னாக்கும் திருக்கொள்ளிக்காடு. திருக்கொள்ளிக்காட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பொங்கு சனீஸ்வரர் ஆலயம்னே தனியா இருக்கு. அந்த ஆலயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க பரிகாரம் பண்றாங்க. அதெல்லாம் நீங்க பண்ணீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு அந்த ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நம்ம அந்த எல்லாருக்குமே இந்த 12 ராசிக்கும் சொல்லக்கூடிய ஒரு பலன் அப்படிங்கிறது பொது பலன் மட்டுமே. அவரவருடைய ஜாதகத்தை, விதி ஜாதகத்தை வச்சு தசாபுத்தி கணக்கெடுத்து அதை பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு முழுமையான இன்னைக்கு நடப்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். இல்லை அப்படின்னா இதை ஒரு கணக்குல நம்ம ஒரு சிலருக்கு 50% பொருந்தலாம், 20% பொருந்தலாம், 100% கூட பொருந்தலாம் சொல்ற விஷயங்கள். ஆமா, இதுல வந்து ஏன் நம்ம இந்த 3 கிரகத்தை மெயினா சொல்றோம்? குரு பகவான் வந்து ஒரு ராசியை ஒரு வருஷம் ஆகுது கிடக்கிறது. இந்த ராகு கேது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 1.5 வருஷம் ஆகுது ஒரு ராசியை கிடக்கிறது. சனி பகவான் 2.5 வருஷம் ஒரு ராசிக்கு 7.5 ஆண்டு காலம் தாக்கத்திலே இருக்கு. உங்களுடைய ராசிக்காக 12ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் விரயசனி காலம். உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் ஜென்மச்சனி காலமாகும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் பாத சனியாகவும் எடுத்துக்கிறோம். அப்ப 7.5 ஆண்டு காலத்துல கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை அடிமேல அடி இருந்தாலும் சரி, நன்மையா இருந்தாலும் சரி, அதுல கண்டிப்பா நமக்கு ஒரு பாடம் புகட்டிடுவார். அதுதான் சனி பகவானுடைய வேலை. இப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திராட நட்சத்திரம் 3 பாதங்கள், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், இதுதான் இந்த உத்திராட நட்சத்திரம் மகர ராசியில. மகர ராசியில சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே பாருங்க, கவர்மெண்ட் வேலை சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா இருப்பாங்க, போலீஸ் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து அங்கே உச்சமாகக்கூடிய இடம். செவ்வாய்னா போலீஸ்னு அர்த்தம், இராணுவம் இந்த மாதிரி உள்ளவங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகன் அதி தேவதை செவ்வாயுடைய நட்சத்திரத்துக்கு. ஏன்னா இங்க உச்சமாகிறதுனால சொல்றோம். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 4ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் உள்ள அதிபதி. இன்னைக்கு வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். கொஞ்சம் கவனம் தான் தேவை. இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நேரம் தசாபுத்தி கை கொடுக்கும். உங்களுடைய 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமாகிறதுனால உங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்புகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள் கொஞ்சம் கவனம் மட்டும் தேவை. வேற ஒன்றும் பயப்பட அளவுக்கு இருக்காது, பயப்பட வேண்டாம். திருவோண நட்சத்திரங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் மகர ராசியில பாருங்க, ஒரு சிலர் அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரங்கிற ஒரே காரணத்தினால அவங்களுடைய செயல்பாடு, திருமணங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வகையில ஹை லெவல்ல பண்ணிடுவாங்க. டக்குன்னு கொஞ்சம் சீக்கிரமே, அதாவது 25 வயசு ஆகுது, இன்னும் 2 வருஷம் போகட்டும்னு நினைக்கிறவங்க 25 வயசுலயே பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியும் பண்றவங்க இருக்காங்க, லேட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த திருவோணம்ங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரங்கிறதுனால சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆள் மனத்துக்கு என்ன கரகன், இறக்க சிந்தனை அதிகமா உள்ளவங்களா இருப்பாங்க. எந்த ஒருத்தருக்கா இருந்தாலும் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மனப்பக்குவம் அவங்களுக்கு கண்டிப்பா வரும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தவிட்டு பானையிலையும் தங்கம் இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அவிட்டம்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் பகவான் யாருக்கெல்லாம் நல்ல நிலைமையில இருக்கோ, இந்த நட்சத்திர அதிபதி, லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசிநாதன், தசாபுத்தி இதெல்லாம் யாருக்கு ஒத்துழைப்பு பண்ணுதோ கண்டிப்பா வெற்றிங்கிறது கிடைக்கும். இந்த தசாபுத்தியோ இல்ல மற்ற கிரகங்களுடைய ஒத்துழைப்போ லக்னமோ லக்னாதிபதியோ எதுவுமே சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய நிலை எப்படி இருக்கும்? ஒரு சிலர் 100க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 80 பேர் கஷ்ட சூழ்நிலை படுறேன் அப்படின்னா 20 பேர்னாலும் நல்ல நிலைமையில வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய ஜாதக அமைப்பு நல்லா தான் இருக்கு, ஒன்றும் குறைபாடே கிடையாது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களுடைய ராசிநாதனாவே இருந்தாலும் ஒரு சிலருக்கு நல்ல மாற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு, நல்ல மாற்றத்தை. அதனால பயப்பட வேண்டியதில்லை. நன்றி, வணக்கம்.